இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி கெட்ட கிரகம், இயற்கை பாவியான செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மிகச்சிறந்த பலனை தரும். பெண் தெய்வம் இஷ்ட தெய்வங்களாக அம்பாள், காளி, துர்கை இவங்களை வந்து இஷ்ட தெய்வமாக வழிபாடு பண்றவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன். அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த அனுகிரகம் கனவின் மூலமாகவோ அசரீரின் மூலமாகவோ அன்பான மனைவியின் மூலமாகவோ செல்ல குழந்தைகள் மூலமாகவோ பெண் குழந்தைகள் மூலமாகவோ உங்களுக்கு நல்லபடியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. காலணியுடன் வீட்டுக்கு வெளியே கழட்டி விட்டு வீட்டுக்குள்ளே நுழைந்தால் மிக நிம்மதியான உறக்கத்தை தருவார். மன உளைச்சல் அதிகமாக கொடுத்து உறக்கத்தை கெடுக்கும். நள்ளிரவில் விழிப்பு வந்தால் அதற்கு பிறகு உறங்குவதற்கு போதும் போதுமடா சாமி என்ற நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இது அவ்வளவு ஒன்று சிறப்பான விஷயங்கள் கிடையாது. ராசிக்குள் சனி ராகு பயம் தரும். நடக்காத ஒன்று நடந்தால் என்ன செய்வது? ராசிக்குள் சனி இருப்பது ஏழரை சனியை ஜென்மச்சனியாக நடத்தி கொண்டிருக்கும். இதுவும் உங்களுக்கு மன உளைச்சலை தான் தரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். செவ்வாய் இப்ப என்னைக்கு பெயர போறாங்க, எங்க இருந்து எங்க போக போறாங்க? செவ்வாய் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போக போறாங்க. அங்க எத்தனை நாள் இருக்க போறாங்க? ஜூன் மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 61 நாட்கள் கடகராசியில் பயணம் செய்ய போறாங்க. கடகம் கும்ப ராசிக்கு 6வது ராசி. கெட்ட கிரகம், இயற்கை பாவியான செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மிகச்சிறந்த பலனை தரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அங்க இருக்கிற செவ்வாய் எந்தெந்த இடத்தை பார்க்க போறாங்க? 4ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தையும், 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் இந்த செவ்வாய் பார்க்க போறாங்க. இந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய இந்த 3 இடங்களும் என்ன நன்மைகளை என்ன தீமைகளை செய்ய போகிறது? முதலில் 4ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை பார்த்தால் பாக்கியங்கள் கிட்டும். 9 அது நல்லது. எது கெட்டது? அப்பாவுக்கு உடலில் மருத்துவ செலவுகளை தரும், அது கெட்டது. 9ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் புண்ணிய யாத்திரைகள் போறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி தரும் பெரிய வயதினருக்கு. இளைய வயதினர் வேலை தேடுகின்றவருக்கு வேலை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள் நல்லபடியாக நடக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடுகள் விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் பெண் தெய்வம் இஷ்ட தெய்வங்களாக அம்பாள், காளி, துர்கை இவங்களை வந்து இஷ்ட தெய்வமாக வழிபாடு பண்றவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன். அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த அனுகிரகம் கனவின் மூலமாகவோ அசரீரின் மூலமாகவோ அன்பான மனைவியின் மூலமாகவோ செல்ல குழந்தைகள் மூலமாகவோ பெண் குழந்தைகள் மூலமாகவோ உங்களுக்கு நல்லபடியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து இந்த செவ்வாயின் பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. செவ்வாய் ஒரு உஷ்ண கிரகம். இது 12ஆம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு கண் எரிச்சலை தரும் அப்படிங்கிறது. அதுவும் கணினி முன் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிகவும் தொந்தரவு தொல்லைகளை தரும். அதனால் கணினி மூலமாக வேலை செய்பவர்கள் கண்களுக்கு மிகச்சிறந்த ஓய்வை தர வேண்டும். வேலை நேரம் போக மற்ற நேரங்களில் கணினியை பார்ப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். தொழில் முனைவோர், தொழில் செய்வோர், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காலணியுடன் வீட்டுக்கு வெளியே கழட்டிவிட்டு வீட்டுக்குள்ளே நுழைந்தால் மிக நிம்மதியான உறக்கத்தை தருவார். அந்த மன உளைச்சலோடு வீட்டுக்குள் நுழைந்தால் உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக கொடுத்து உறக்கத்தை கெடுக்கும். நள்ளிரவில் விழிப்பு வந்தால் அதற்கு பிறகு உறங்குவதற்கு போதும் போதுமடா சாமி என்ற நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் தொழில் முனைவோர், வேலையில் இருப்போர் தன்னுடைய மன உளைச்சல்களை உங்களுடைய காலனியோடு வீட்டிற்கு வெளியே வைத்து விட்டு வருவது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை வந்து உங்களுக்கு செய்யும் அப்படின்றது. அடுத்து உங்கள் ராசியை பார்ப்பது, 12ஆம் இடத்தை பார்த்ததுக்கு பிறகு அடுத்து உங்களுடைய ராசியை செவ்வாய் பார்க்க போகிறார். உங்களுடைய ராசியில் ஆல்ரெடி சனி இருக்கிறார், கூடவே ராகு வந்தும் சேரப்போகிறார். அதை செவ்வாய் பார்க்க போகிறார். இது அவ்வளவு ஒன்று சிறப்பான விஷயங்கள் கிடையாது. ராசிக்குள் சனி ராகு பயம் தரும். நடக்காத ஒன்று நடந்தால் என்ன செய்வது என்று கற்பனை செய்து கற்பனை செய்து மனம் பயப்படும் அப்படிங்கிறது பொதுவான விதி. அப்ப அந்த ராசிக்குள் ராகு வந்து 1.5 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 2026 செப்டம்பர் வரைக்குமே உங்களுடைய ராசியில தான் ராகு இருக்க போறாங்க. அந்த ராகு இருக்கும் காலம் மன உளைச்சலிருந்து நீங்கள் நிம்மதி அடைய காளி, துர்கை, பிடாரி இந்த மாதிரி வடக்கு பக்கம் நோக்கிய பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது நல்லது. ராசிக்குள் சனி இருப்பது ஏழரை சனியை ஜென்மச்சனியாக நடத்தி கொண்டிருக்கும். இதுவும் உங்களுக்கு மன உளைச்சலை தான் தரும். சனி ஆட்சி என்றாலும் அது ராகுவோடு சேரும் பொழுது அந்த ஆட்சியுடைய பலத்தை குறைத்து உங்களுக்கு மன உளைச்சலை கொஞ்சம் தரும். அதிலிருந்து விடுதலை அடைய ஆஞ்சநேயரை, பைரவரை வழிபாடு பண்ணுவது நல்லது. பைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு பண்ணுவது கும்ப ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலனை வந்து உங்களுக்கு செய்யும் அப்படின்னு இருக்குது. செவ்வாய் சனி இது ரெண்டுடைய பார்வைக்கு வந்து பைரவருடைய வழிபாடு தான் மிகச் சிறந்தது. புதுக்கோட்டை அருகே உள்ள திருவேங்கை வாசல் அப்படிங்கிற இடத்துக்கு சென்று சனி, சூரியன், பைரவர் அந்த மூன்று தெய்வங்களும் ஏக ஒரு ஸ்தலத்தில் வன்னி மரத்தடியில் இருக்கின்ற அந்த பைரவரை வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த நிம்மதி, ஆறுதல் இந்த மாதிரியான விஷயங்களை கும்பராசி நேயர்கள் வந்து அடையலாம் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 இந்த 9 பாத நேயக்காரர்களுக்கும் செவ்வாயின் காலில் இருப்பவர்களுக்கு செவ்வாயால் மிகப்பெரிய துன்பங்கள் வர வாய்ப்பு கிடையாது. அவர்கள் இயந்திரம், வாகனங்கள் சம்பந்தமான தொழில் செய்தால் மிகப்பெரிய நிம்மதியை தரும் அப்படின்னு இருக்குது. அடுத்து சதயம் ராகு, ராகுவின் காலம் செவ்வாய்க்கு மிக நட்பு தான். குஜவத் ராகு என்று சொல்வார்கள். ராகுவின் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கமிஷன், ஏஜென்சி, புரோக்கரேஜ் இந்த மாதிரி துறை சார்ந்த வேலை செய்வர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வந்து செய்யும் அப்படின்றது. குருவின் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஃபினான்ஸ் சார்ந்த பணம் ரீதியான விஷயங்களை சில தொந்தரவு தொல்லைகளை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம், ஜாகிரதை. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம் தசாபுத்திகளை பொறுத்தே என்னுடைய பலனுடைய கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் வந்து உண்டு. உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை தெரிந்து கொள்ள ஜோதிடரின் எண் உங்களுடைய யூடியூப் சேனலின் கீழே வருகிறது. அதில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நேரடியாகவோ தொலைபேசி வாயிலாகவோ தெரிந்து கொள்ளலாம். நன்றி.